அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தென்மேற்கு பருவமழை முடிந்து இப்பொழுது வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக காவிரி டெல்டா பகுதியில் ஒரு பக்கம் அறுவடை செய்யப்பட்ட நெற்கள் எல்லாம் முளைத்து கொண்டிருக்கின்றனர். மற்றொரு பக்கம் சம்பா பயிர், ஒரு மாத பயிர் கிட்டத்தட்ட 2.25 லட்சம் ஏக்கர் நீரில் மூழ்கி அந்த பயிர் நாசமாகிவிட்டது. இது தமிழக அரசின், குறிப்பாக திமுக அரசின் மெத்தன போக்கு. அதில் முக்கியமானது, பருவமழைக்கு முன்பாக கடைமடை பகுதி வரை அத்துணை வாய்க்கால்கள், ஏரிகள், குளங்கள் அத்தனையும் தூர்வாரி நீர் ஏதுவாக வெளியேற ஒரு சூழலை உருவாக்கியிருக்க வேண்டும். விளம்பரத்துக்கு கூட அது செய்யவில்லை. இப்போ இந்த மழையால் கிட்டத்தட்ட 4 முக்கிய மாவட்டங்கள், தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, இதில் ராமநாதபுரமும் சேதமடைந்திருக்கிறது, புதுக்கோட்டை மாவட்டத்திலும் சேதமடைந்திருக்கிறது, கடலூர் மாவட்டத்தில் சேதமடைந்திருக்கிறது. ஆனால் இங்கு 4 மைய மாவட்டத்தில் கொள்முதல் செய்த அந்த நெல் அதிக சேதமடைந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் விளைஞ்சிடுச்சு, மக்கி போயிடுச்சு. எவ்வளோனா, அதாவது இந்த ஆண்டு குறுவை சாகுபடி 6.5 லட்சம் ஏக்கர் பயிர் செய்தார்கள். அதில் ஒரு ஏக்கருக்கு சராசரியாக இப்போ ரெண்டரை, அது அதாவது 6.5 லட்சம் ஏக்கருக்கு பயிர் செய்து அதில் கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் ஏக்கர், 18 லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்திருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது தமிழக அரசு செய்தது வெறும் 5.5 லட்சம் டன் தான் நெல் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. செப்டம்பர் 1லிருந்து தீபாவளிக்கு முன்பு வரை கிட்டத்தட்ட 50 நாட்கள், அதுல வெறும் 40 விழுக்காடு குறுவை சாகுபடியை தான் கொள்முதல் செய்திருக்கின்றார்கள். வெறும் 40 விழுக்காடு.
இன்னும் 60 விழுக்காடு சாகுபடி செய்யாமல், கொள்முதல் செய்யாமல் விவசாயிகள் அதை வைத்து மழையிலே நனைந்து இப்போ முளைத்து ஈரப்பதம் அதிகமாக இருந்த காரணத்தால் அதில் விவசாயியிடம் கொள்முதல் செய்ய மறுக்கிறார்கள் அரசு. இது முழுக்க முழுக்க திமுக அரசின் தோல்வியாகத்தான் பார்க்க வேண்டும். கொள்முதல் செய்யறதுக்கும் தயார் இல்லை, அந்த நீர் வெள்ள நீரை வெளியேற்ற அதற்கும் ஏற்பாடுகள் செய்யவில்லை. வெறும் விளம்பரத்தை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றது திமுக அரசு. அதுவும் வேளாண் துறை அமைச்சர் எந்த பிரச்சனையும் இல்லை, 99 விழுக்காடு எல்லாம் தீர்த்துட்டோம், கொள்முதல் செஞ்சிட்டோம். உணவுத்துறை அமைச்சர் அதுக்கு படி ஒரு மேலே போயிட்டு விவசாயிகள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. விவசாயிகள் எல்லாம் தற்கொலை செய்கின்ற ஒரு சூழலில் இருக்கின்றார்கள், கோபமாக இருக்கின்றால் அழுது கொண்டிருக்கின்றார்கள். விவசாயிகளை பற்றி எந்த அக்கறையும் இல்லாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் நிச்சயமாக மக்கள் பாடத்தை புகட்டுவார்கள். இந்த நீரில் மூழ்கிய பயிர்களுக்கு நிவாரணம் அளிக்க வேண்டும். நம்ம சம்பா மார்கழி மாதம் பொங்கலுக்கு முன்பு சாகுபடி செய்யப்படுகின்ற, அறுவடை செய்கின்ற ஒரு சூழல். ஆனால் இப்பொழுதே அது கிட்டத்தட்ட நீரில் மூழ்கிடுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்தது, இன்று தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஊழல் தென் மாவட்டங்களில் கனிம வளங்கள் கேரளாவுக்கு கடத்தி சென்று மிகப்பெரிய அளவிலே ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இது நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், எத்தனையோ அறிக்கைகள் விட்டேன், பல போராட்டங்கள் நடத்தினோம், அழுத்தம் கொடுத்தோம். ஆனாலும் அரசு இதை கண்டுகொள்ளவில்லை. செய்வதே அரசில் திமுக முக்கிய புள்ளிகள் தான் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். திமுகவிலே தென் மாவட்டத்தை சார்ந்த திமுகவில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு புள்ளி அவர்தான் இதுக்கெல்லாம் காட்ஃபாதர். சமீபத்திலே நான் என்னுடைய நடைப்பயணத்தின் மூலமாக நாகர்கோயில் நிகழ்ச்சி முடித்துக்கொண்டு திருவனந்தபுரம் விமான நிலையத்துக்கு நான் சென்றேன். செல்லுகின்ற என்னுடைய பயண நேரம் 1.5 மணி நேரம். அந்த 1.5 மணி நேரத்தில் என்னை எதிர்நோக்கி வந்த அந்த லாரி, அதாவது இந்த டாரஸ் போன்ற டிப்பர் லாரிகள் கிட்டத்தட்ட 800 லாரிகள் அந்த 1.5 மணி நேரத்தில் கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வருது. அந்த லோடெல்லாம் இறக்கி வச்சுட்டு வருது. இது நான் பார்த்தது. ஒவ்வொரு நாளைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான லாரிகள், சரக்குந்துகள், கோடிக்கணக்கான கனிம வளத்தை கேரளாவுக்கு கடத்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள் அன்றாடம்.
இது அங்க எல்லாத்துக்கும் தெரியும், ஊடகத்துக்கும் தெரியும், அரசுக்கும் தெரியும். கேரளாவில் ஒரு சட்டம் இருக்கிறது. அங்கே மலையை உடைக்கக்கூடாது, ஆற்றில் இருக்கின்ற மணலை எடுக்கக்கூடாது, கிராவல் மணல் கூட எடுக்கக்கூடாது, சுற்றுச்சூழலை நாசப்படுத்தக்கூடாது. இப்படியெல்லாம் கேரளாவில் சட்டம் இருக்கிறது, கர்நாடகாவிலும் சட்டம் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் கேட்டா திராவிட மாடல். இங்கே மணலையும் கொள்ளடிப்பாங்க, மலையும் கொள்ளடிப்பாங்க, கிராவலையும் கொள்ளடிச்சிடுவாங்க, எல்லாத்தையும் கிரனைட்ல இருந்து எல்லாத்தையும் கொள்ளடிச்சு கேரளா போன்ற மற்ற மாநிலங்களுக்கு கடத்தி சென்று ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும். ஏன்னா இவங்க விசாரிச்சா ஒன்றும் ஆக போறது கிடையாது. இதற்கு பாட்டாளி முயற்சியில் பல கட்ட போராட்டங்களை இனி இன்னும் தீவிரப்படுத்தும், நடத்திட்டு இருக்கோம், இன்னும் தீவிரப்படுத்தும். என் தலைமையிலே நான் போராட்டம் நான் அறிவிச்சிருக்கிறேன். நான் அங்கே போய் போராட போறேன். நான் முடிச்சிடணும். அடுத்து தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஏன் இன்னும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தயங்கிக் கொண்டிருக்கின்றார்? இந்த கேள்விக்கு ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஒரு மாநில முதலமைச்சர் அவர்கள் இது அனைத்து மக்களும் கேட்கின்ற கேள்விகள், அனைத்து கட்சிகளும் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லாமல் அதை தவிர்த்து கொண்டிருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள். என்ன காரணம் என்று ஊடகங்கள் நீங்களாவது கேட்க வேண்டும். அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இருப்பது தமிழக மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன். கர்நாடகா உயர்நீதிமன்றமும் பீகார் உயர்நீதிமன்றமும் இந்தியாவின் உச்சநீதிமன்றமும் இந்தியாவில் மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று தீர்ப்பை வழங்கிய பிறகும் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலே 7 மாநிலங்களில் எடுத்து முடித்து விட்டார்கள். சமூக நீதி எங்கள் பிறப்புரிமை, எங்கள் உயிர் மூச்சு என்றெல்லாம் வசனம் பேசிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களும் அவர்களுக்கு துணையாக இருக்கின்ற கூட்டணி கட்சிகளும், நான் கேட்கிற கேள்வி, அண்ணன் வைகோ அவர்கள், நீங்கள் தந்தை பெரியார் வழியில் வந்தவர், உங்களுக்கு சமூக நீதி என்றால் உயிர் மூச்சு கொள்கை. நீங்க ஏன் உங்க கூட்டணி கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களை கேட்கவில்லை? ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை? ஏன் போராடவில்லை? திருமாவளவன் அவர்கள் இந்த கேள்வி ஏன் கேட்கவில்லை? முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சென்று அழுத்தம் கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆக வேண்டும் என்று ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அதிக பயன் பெறுபவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான். இன்னும் கூடுதலாக தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களுக்கு 18 விழுக்காடு தான் இடஒதுக்கீடு கிடைக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் பட்டியலின மக்களுக்கு 22 விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைக்கும், உயரும். அது மட்டுமல்ல, பட்டியலின சமுதாயத்தில் 3 பெரிய பிரிவுகள், 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த 78 உட்பிரிவுகளில் பலருக்கு கிடைக்காமல் போகிறது. அது யாருக்கு கிடைக்கல, யாருக்கு கிடைச்சதுன்னு தெரியறதுக்கு சாதிவாரி கணக்கு நடத்தினாதான் சமூக நீதி நிலைநாட்ட முடியும் பட்டியலின மக்களுக்குள். அப்படி இருந்தும் அதை தெரிந்தும் ஏன் திருமாவளவன் அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்? ஏன் கூட்டணிக்காகவா, இல்ல சீட்டுக்காகவா, இல்ல தேர்தலுக்காகவா? ஏன் செல்வ பெருந்தகை அவர்கள், காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாட்டு தலைவர், அவர் கட்சி கர்நாடகாவிலே 2 முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முட்டிவிட்டார்கள். அவர் கட்சி தெலுங்கானாவிலே காங்கிரஸ் கட்சி அங்கே கணக்கெடுப்பு நடத்தி முட்டிவிட்டார்கள். அந்த கணக்கெடுப்புக்காக அவர் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெலுங்கானாவுக்கு சென்று அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தொடங்கியவர். இப்படி அவர் கட்சியினுடைய கொள்கை சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் எடுக்கணும், அந்தந்த மாநிலத்தில் எடுக்கணும்னு ஒரு கொள்கை இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் செல்வ பெருந்தகை அவர்கள் இது சம்பந்தமா ஒரு மூச்சு விட்டு இருக்கிறாரா? உங்களுக்கு எல்லாம் என்ன பயம்? அப்போ என்ன பிரச்சனை? கூட்டணினா வாயை திறக்க கூடாதா? இது தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய பிரச்சனை இது. இப்ப இருக்கிற கணக்கெடுப்பு வெள்ளக்காரன் காலத்துல 1931 எடுத்த கணக்கெடுப்பை வைத்து தான் நம்ம ஓட்டிட்டு இருக்கிறோம். இப்ப கணக்கெடுப்பு நடத்தினால் அடுத்த 50 ஆண்டு காலம் இந்த கணக்கெடுப்பை வைத்து தமிழ்நாட்டிலே சமூக நீதியை மிக வேகமாக நிலைநாட்டலாம். சமூக நீதி நிலைநாட்டினால் நிச்சயமாக வறுமை ஒழியும், இந்த சாதி பிரச்சனையே போகும். ஏன் இந்த சாதின்னு ஒன்னே போகும். அதற்கு வழி கணக்கெடுப்பு நடத்தி யாருக்கு கிடைக்கலையோ, யார் அடிமட்டத்தில் இருக்கின்றார்களோ அந்த சாதிகள் எல்லாம் கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கிறது தான் சமூக நீதி. இது நான் கணக்கெடுப்பை நடத்த மாட்டேன், எனக்கு தெரிஞ்சதுக்கே தெரியறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லுகின்ற முதலமைச்சர் எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டில் பாருங்க. கேட்டா இது திராவிட மாடல். ஸ்டாலின் அவர்களுக்கு தந்தை பெரியார் அவர்கள் பேரையோ அண்ணா அவர் பெயரையோ ஏன் கலைஞர் அவர் பெயரை கூட பயன்படுத்துவதற்கு தகுதி இல்லைன்னு நான் சொல்லுவேன். நான் இவர்களெல்லாம் சமூக நீதிக்கு நின்றவர்கள். ஆனால் சமூக நீதினா என்னன்னு கூட ஒரு எள்ளளவுக்கு அக்கறை இல்லாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக தமிழக மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.